இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த இறை நிகழ்வின் வழியாக இறைவனுடைய இதயத்தின் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பதிலுரை பாடலிலே தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்ற அந்த வரிகளை நாம் தியானித்திருக்கிறோம். இதற்கு அடித்தளமாக திருப்பாடல் இருபத்தி ஐந்தினுடைய வரிகள் தியான சிந்தனைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடல் இருபத்தி ஐந்து தாவீது அரசர் ஆண்டவரின் வழியை அறிந்து கொள்வதற்கு பாடிய திருப்பாடலாக அமைகின்றது. ஆண்டவரே, உமது வழி நேர்மையானவை, நீதியுள்ளவை, உண்மையானவை என்பதை எடுத்துரைப்பதாக இந்த திருப்பாடலினுடைய வரிகள் நமக்கு ஒரு அர்த்தத்தை தருகின்றது. தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் இறைவனை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அதனால்தான் திருப்பாடல் ஆசிரியர் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும் என்று வெளிப்படுத்துகிறார். இன்று நமது கண்கள் இறைவனை நோக்கி இருந்தது என்றால் இறைவனுடைய நன்மைத்தனத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுது இந்த திருப்பாடலினுடைய வரிகள் நமக்கு ஒரு உண்மையும் நீதியையும் நன்மையும் வெளிப்படுத்துவதாக அமைந்து விடுகின்றன. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல் இருபத்தி ஐந்தினுடைய வரிகளிலே தாவீது அரசர் பாடிய வார்த்தைகள், நான் உமது வழியை கற்பிக்க எனக்கு இறை ஞானத்தை தந்தருளும் என்று பாடுகின்ற வரிகள் இன்று நமது சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இறை வழி என்பது என்ன? இறை வழியில் நடந்தால் நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை இந்த திருப்பாடலோடு இணைத்து ஆண்டவரை நோக்கி பார்க்க நமது கண்களை உயர்த்துவோம். இறை வழி என்பது மனிதர் பார்ப்பதை போன்று அல்ல, இவ்வுலக பார்வை கொண்டது அல்ல, அது இறை ஞானத்தின் பார்வை கொண்டது. நோவாவினுடைய காலத்திலே நடந்தது. மக்கள் அந்த நோவா ஆண்டவருடைய கட்டளைக்கு ஏற்ப அந்த பேழை செய்யும் பொழுது மனித பார்வையிலே பார்த்தார்கள். ஆனால் தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஆண்டவருடைய அருள் பார்வை நோவாவுக்கு கிடைத்ததினால் அவர் ஆண்டவருடைய வழியை தேர்ந்தெடுக்கிறார். அந்த வழி நன்மையின் வழி. எனவேதான் அவர் வழியாக அவருடைய பிள்ளைகள் சேம், காம், எஃபேத்து இவர்கள் மூவரும் அந்த சந்ததி முழுவதும் படைப்பு நிலையில் இருந்த பறவை இனங்களும் விலங்கினங்களும் அந்த குடும்பமே பாதுகாக்கப்பட்டது என்றால் இறை வழியை இறை ஞானத்தோடு நோவா தேர்ந்து கொண்டதன் காரணமாக. எனவே இறை வழி என்றாலே இறை ஞானத்தின் வழி, இவ்வுலகம் காட்டுகிற வழி அல்ல, ஆண்டவர் காட்டுகிற வழி. இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் உறுதிப்படுத்துகிறார். வாழ்வுக்கு செல்லும் வழி பாதை குறுகலானது, எனவே அதிலே வருத்தி முயலுங்கள், நுழைய முயலுங்கள் என்று வெளிப்படுத்துகின்றார். எனவே இறை ஞானத்தின் வழி என்பது இறைவனுக்குரியவற்றை பார்த்து நடப்பது. எனவேதான் நம்முடைய வாழ்வு விண்ணகத்தை நோக்கி இருக்கிறது. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே விண்ணகமே நம் தாய்நாடு. எனவே தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்றால் எதை நோக்கி நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும்? விண்ணகத்தை நோக்கி இருக்க வேண்டும். ஏனென்றால் முதல் வருகையிலே ஆண்டவருடைய பிறப்பு மனித பிறப்பாக அமைந்தது என்றால் இரண்டாம் வருகை விண்ணக வேந்தராக அவர் வரப்போகிறார். எனவே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது இறைவனை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு வருகிறது. நம்பிக்கையை துவங்கி வழி நடத்துவோரும் அதை நிறைவு செய்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கண்களை பதிய வையுங்கள். அந்த பதிய வைக்கின்ற அந்த பார்வை நம்மிடம் இருந்தது என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை நினைத்து நாம் கலங்க மாட்டோம். மாறாக பரிசுத்த வாழ்விலே நான் எப்படி ஆசீர்வாதத்தை அனுபவிக்கப் போகிறேன் என்ற எதிர்பார்ப்போடு எதிர்நோக்கோடு இந்த நிலையிலே நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அப்பொழுது இறைவன் தருகின்ற இந்த ஆசீர்வாதம் இறை வழியில் நடப்பவர்களுக்கு, ஆண்டவர் வழியில் அனைத்து மக்களினங்களும் ஒன்று கூடுவார். ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுத்துகிற தந்தையே நாம் ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருப்பார்கள். அந்த பார்வை, தலை நிமிர்ந்த பார்வை நம்மிடம் இருந்தது என்றால் இறை ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும் என்ற ஒரு சிந்தனையோடு நமது மீட்பு என்பது இறைவன் நமக்கு கொடுத்து விட்டார். அந்த மீட்பிலே நாம் பங்கெடுக்க வேண்டும் என்றால், அந்த மீட்பின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஆண்டவரே நோக்கி பார்ப்போம், ஆண்டவரே நம்பியிருப்போம், ஆண்டவரே நமக்கு துணையாக இருப்பார் என்ற விசுவாசத்தோடு இந்த நாளில் இந்த இறை ஜெபத்தோடு நாம் பயணிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் தந்தையே, இந்த நாளுக்காக நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உமது மேலான தெய்வீக அருளிலே திருப்பாடல் இருபத்தி ஐந்தினுடைய வரிகளை நாங்கள் தியானித்து உம்மை நோக்கி பார்த்து எங்களுடைய மீட்பின் நிறை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிற கிருபையின் நேரங்களுக்காக நன்றி ஆண்டவரே. கிறிஸ்துவின் மனநிலை உங்களில் இருப்பதாக. பிலிப்பியர் இரண்டு ஐந்திலே நாங்கள் ஜெபிப்பதைப் போல, படிப்பதைப் போல ஆண்டவரே, கிறிஸ்துவினுடைய மனநிலை உம்மையே நோக்கியதாக இருந்தது. நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் விண்ணகத்தை நோக்கிய சிந்தனைகளையும் சொற்களையும் செயல்களையும் வெளிப்படுத்த இந்த நாள் முழுவதும் உமது இறை வார்த்தை எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நாங்கள் செல்லுகின்ற பயணங்களிலும் நிறைவான ஆசிர்வாதத்தின் நேரங்களாக பயணங்களாக மாற்றித்தர அர்ப்பணித்து வேண்டுகிறோம். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.